வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. 2024ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மிதுனத்தை பொறுத்தவரை இந்த வருடம் உங்களுக்கு சனி சற்று சாதகமான நிலை, ராகு கேதுகளும் கேது ராகு சாதகமான நிலையில் இருக்கார். அதோடு குருவும் சற்று சாதகமான அமைப்பில் லாபகஸ்தானத்தில் இருக்கார் மே வரைக்கும். இந்த வருட தொடக்கம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பல வகையில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய அவர்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் வரும். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்களில் சுப நிகழ்ச்சிகள் எது செய்வதாக இருந்தாலும் இந்த மே மாதத்துக்குள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். அதாவது 2024 ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் 4 மாதங்கள் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் செய்யக்கூடியது, திருமணம் அல்லது வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, அது போக பார்த்திங்கன்னா நீங்கள் நீண்ட நாள் திட்டமிட்ட எந்த முயற்சிகளையும் இந்த 4 மாதங்களை செய்யும்போது வெற்றி எளிதாகவும் விரைவாகவும் கிடைக்கக்கூடியதும் சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் மே மாதத்தில் தொடங்கி இந்த வருட இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு சற்று எச்சரிக்கை கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி உறவுகளில் சில பிரச்சனைகளை தரணும், கூட்டுத் தொழிலில் சில பாதிப்புகளை தரலாம். அதாவது பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அல்லது சில பிரச்சனையை தரலாம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த 10ல் உள்ள ராகு உங்களுக்கு தொழிலில் பெரிய ஒரு பின்னடைவை தரமாட்டார், வளர்ச்சியை தான் தருவார். புதிய முதலீடுகள் உங்களுக்கு வரும். வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த வருடத்தில் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வெளி மாநிலம், வெளிநாடு இது போன்ற வேலைகள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய கம்பெனிகள், அதாவது விரும்பிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதோட புதிதாக வரக்கூடிய நபர்களால் உங்களுக்கு நன்மைகளும் ஆதாயமும் இருக்கும். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸியாக சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய வருடமாக தான் இது உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது கடந்த சில வருடங்களுக்கு இருக்கிறத விட இந்த வருடம், கடந்த வருடத்தை விட இந்த வருடம் நீங்கள் சுறுசுறுப்பாகவும் நிறைய காரியங்களில் செயல்படக்கூடிய அமைப்பு உண்டு. அது உங்களுடைய தனிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும், குடும்ப நிகழ்வுகளாக இருந்தாலும், பொது காரியங்களாக இருந்தாலும் அதிலெல்லாம் நீங்கள் நற்பெயர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய பெயரும் புகழும் செல்வாக்கும் கூடக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கும். இந்த சாதகமாக இருக்கக்கூடிய ராகுவானவர் உங்களுக்கு பணத்தை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். அப்போது அது எப்படி வரும் அப்படின்னா, வேலை ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகள் வாய்ப்புகள், ஒரே நேரத்தில் பல தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நிலை, அதோடு நீங்கள் கொடுத்திருந்த பணம் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய காலகட்டம். இப்படி பணம் வருவதில் எந்த ஒரு தடையும் தடங்கள் இல்லை. அதே வேளையில் இந்த குருவானவர் மறைகின்ற ஒரு காரணத்தினால சுபகாரியங்கள் நடக்கும்போது சில தடை தாமதம் ஏற்படும். இது மே மாதத்துக்கு பிறகு உள்ளக்கூடிய நிலையில நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். சுபகாரிய தடைகள் ஏற்படும். அதோடு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அல்லது உறவினர்களால் சில கசப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தெரிந்து கொண்டால் நீங்கள் இதில் எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். மற்றபடி வந்து இந்த வருடத்தில் உங்களுக்கு சுபகாரியங்களில் தடை தாமதம் உண்டே தவிர தடை கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வீடு விற்கக்கூடிய அமைப்பும் இந்த வருடம் இருக்கும். அதாவது நீண்ட நாளாக இருக்க சொத்து விற்கலைன்னா இந்த காலகட்டம் சொத்துக்கள் விற்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதுவும் ஒரு நற்பலனாக தான் இருக்கும். கடன் ஏதாவது தொழில் கடன் அல்லது படிப்புக்கான கடன் அல்லது வீடு வண்டி வாகனம் வாங்க கடன் கேட்டிருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய வருடமாக இது இருக்குது. அந்த கடனை நீங்கள் எளிதாக அடைத்து விடலாம். அதே நேரத்தில் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்குது. எதிரிகளுடைய இடையூறு கொஞ்சம் இருந்தாலும் அதை வென்றெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமான கிரகநிலை இருக்குது இந்த வருடத்தில். அதனால் இந்த வருடம் உங்களுக்கு பெரும்பாலும் நன்மையான பலன்கள், மேன்மையான பலன்கள் உண்டு, வளர்ச்சியான பலன்கள் உண்டு. அதே வேளையில் சில குறிப்பிட்ட விஷயங்களில் நான் இங்கே முதல்ல குறிப்பிட்ட விஷயங்களை கவனமாக எச்சரிக்கையாக இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.